Welcome to great.
Welcome to great Kirikalan magic show.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். ஸோ இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். ஐடியா நம்ம வந்து விற்க போகிறோம் இல்லையா, அதனால தான் இந்த ரோஸ்ட்டு. எனக்கு என்னமோ இந்த வீடியோ டேர்ம்ஸ் அண்ட் பாலிசிஸை போட்டு பிளாக் பண்ணாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வந்து நான் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். இந்த வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த வீடியோவை முழுசாக பார்க்குறத கூட பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ரைட்டு. சரி கைஸ், இதில் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா முக்கியமாக நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடிக்கு என்ன தேவை? டிஃபென்ஸ் தானே தேவை. டிஃபென்ஸ் அண்ட் ட்ரூப்ஸ் தான். அது மட்டும் இருந்தாலே போதும். ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, எனக்கு வந்து இந்த வால்ஸ் இருக்கிற ஐடியா வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும், ரைட்டா? ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா இந்தமாரி ரெய்டு அக்கட்டை ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா ரெய்டு அட்டாக் வரும். கண்டிப்பாக எல்லோரும் வந்து அட்டாக் பண்ணிக்கோங்க. ரெய்டு வந்து மெடல்ஸ் கொடுப்பாங்க, ரெய்டோட மெடல்ஸ் கொடுப்பாங்க. அதை வச்சு நீங்கள் வந்து ட்ரூப்ஸில் இருந்து கூட நீங்கள் வந்து டொனேஷன் ஆக்சஸ் வந்து உங்களால் வாங்கிக்க முடியும். மறக்காமல் அதை பண்ணி நீங்கள் வந்து அட்டாக் பண்ணி ரெய்டு மெடல்ஸை கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரைட்டு. இப்போ வந்து ஜூம் இன் பண்ணோம் அப்படின்னாக்கா டவுன் ஹால் 13 ஒரு ஸ்டார் இருக்குது. இன்னும் ஒரு 4 ஸ்டார் போடணுமா? Okay right. Town hall 13 என்னென்னலாம் அவர் வந்து மேக்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னாக்கா, இது இன்னும் ஒரு லெவல் போடணுமா? Yes right. Scatter shot வந்து பார்த்தோன்னா ஒரு லெவல் போடணும். அப்புறம் வந்து இன்ஃபர்னோலா எல்லாமே வந்து பார்த்தோன்னா மேக்ஸ் பண்ணி வச்சுருக்காரு. ஏர் டிஃபென்ஸ் இனிமேல் தான் வந்து பார்த்தோன்னா அப்டேட் பண்ணிகிட்ருக்காரு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ரிமைனிங் வந்து 3 போடணும் air defence. Okay, 1 and 2 and 3. ஓகேங்க. ஓகே, நம்ம வந்து எப்பவும் போல் நார்மலாக நம்ம வந்து ஐடியா வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மேஜிக் ஐட்டம்ஸ். மேஜிக் ஐட்டம்ஸில் வந்து விசிட் பண்ணி பார்க்கும்போது ஒரே ஒரு புக் ஆஃப் ஹீரோஸ் மட்டும் வச்சுருக்காரு. அதை வச்சு ஒரு ஹீரோஸை ஒரு லெவலுக்கு மேக்ஸ் பண்ணிக்கலாம். லேபோரேட்டரிக்குள்ளே வந்து அப்படின்னாக்கா லெவல் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் பண்ணி வச்சுருக்காரு. அது உள்ளே வந்து அப்படின்னாக்கா இவ்வளோத்தையும் வந்து மேக்ஸ் பண்ணியிருக்காரு. இன்னும் ஒரு சில ட்ரூப்ஸ், ஒரு சிலது இல்லை, கொஞ்சம் ரொம்பவே வந்து மேக்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அண்டு வந்து வில்லேஜோட இன்ஃபோவை நம்ம வந்து பார்த்துருவோம். ப்ரொஃபைலில் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா 5083 ஆல் டைம் பெஸ்ட்டில் வந்து பார்த்தோன்னா லெஜெண்டரி லீக் அடிச்சிருக்காரு. பரவாயில்ல. இதோட பிளேயரோட டேகை நீங்கள் வந்து வாங்குற மாதிரி இருந்தீங்க அப்படின்னாக்கா எனக்கு வந்து டேரெக்டாக மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் ஜாயின் பண்ணி அட்மின் கிட்ட நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். எனக்கு இந்த ஐடி வந்து வேணும் அப்படின்னு நீங்கள் சொல்லி எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இதோட பிளேயரோட டேக் உங்களுக்கு வந்து அனுப்பிச்சுறேன். நீங்கள் வந்து செக் பண்ணி சரி பார்த்து இந்த ஐடியை நீங்கள் வாங்கிக்க முடியும். ஓகே ரைட்டா. இப்போது ஓவரால் எல்லாமே வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்குது கைஸ். ஓகேங்களா? இதோட ட்ரூப்ஸோட எல்லா லெவல்ஸ், அப்புறம் ஹீரோஸ் வந்து பார்த்தோன்னா இன்னும் மேக்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது. மற்றபடி இந்த சேஜ் மிஷன்ஸ் வந்து பார்த்தோன்னா டவுன் ஹால் 12 வந்து மேக்ஸில் இருக்கிற மாதிரி தான் வச்சுருக்காருங்க. அப்புறம் வந்து ஹீரோஸுக்கு வந்து பார்த்தோன்னா ஸ்கின்ஸ் ஏதாவது இருக்கான்றதை பார்ப்போம் வாங்க.
ராயல் சாம்பியனுக்கு வந்து ஏன்னா அது இப்போ தானே வந்து வாங்கி போட்டிருப்பாரு. ஸோ அதாவது இப்போ ஸ்கின்னு வந்து இருக்காது அவர்கிட்ட ரீசெண்டாக எதுவுமே. இப்போ ராஜா ராணிக்கு வந்து பார்த்துருவோம். ராணி எங்கே இருக்குது? சரி, வார்டன் பார்த்துருவோம். வார்டனுக்கு என்ன ஸ்கின் இருக்குது? ஒரு ஸ்கின் கூட வாங்கலையா? ஒரு ஸ்கின் இருக்குங்க. இந்த ஸ்கின் தான் வாங்கியிருக்காரு. ஓகே, ராணிக்கு வந்து பார்த்துருவோம். ராணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கின் இருக்குங்க. Ice skins, ice queen. என்னடா ஸ்க்ரோல் ஆக மாட்டேங்கான், ஸ்க்ரோல் ஆகுது பார்த்தீங்களா? இந்த ஸ்கின் இருக்குது. ராஜா அது வந்துடுவோம். ராஜா தான் மெயின் இல்லையா? ஒன்று டம்மி ஸ்கின் வந்து நம்ம வந்து கால்குலேட் பண்ண வேணாம். 1 2 ரெண்டு ஸ்கின் இருக்குது கைஸ். ஓகே, இப்போது ஓரளவு பார்த்தோம்னாக்கா இப்போது டிஃபென்ஸுன்னு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னாக்கா டவுன் ஹால் 12 மேக்ஸ் ஏடியில் இருக்கிற டிஃபென்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் பண்ணியிருக்காரு. இப்போ ரீசெண்டாக அவர் எதுவுமே வந்து மேக்ஸ் பண்ணல. மேக்ஸ் பண்ணியிருக்காரு ஒரு சிலர் இது இன்ஃபோர்னோ அண்டு மோட்டார், அப்புறம் ஆர்ச்சர் டவர் இன்னும் வந்து ஒரு ரோல் போடணும். ரைட், இப்போ டேரெக்டாக வந்து கிளான் வார் லீக் மெடல்ஸ் வந்து நம்ம வந்து பார்த்துருவோம் வச்சிருக்காரு அப்படின்னு ஒன்று வச்சிருக்காரு. ஸோ எல்லாமே வாங்கி செலவு பண்ணுறாரு போல இருக்குது. சரி, இப்போ நம்ம வந்து பில்டர் பேஸ்குள்ளே வந்துடுவோம். பில்டர் பேஸ்குள்ளே வந்தால் டவுன் ஹால் பில்டர் ஹால் வந்து 7 போட்டிருக்காரு. ஓரளவு பார்க்குற மாதிரி இருக்குது கேஸ். ஸோ நீங்களே பார்த்துக்கோங்க. Air bombs level 6, roster level 7. இப்போது 6 ஐடியில் இருக்க அந்த பில்டர் ஹால் லெவல் 6ல் இருக்கிறது வந்து ஓரளவு மேக்ஸ் பண்ணி வச்சுருக்காரு. எக்ஸப்ட் வால்ஸ். ஓகேங்களா, வால்ஸ் விட்டுருங்க. ஆனால் வால்ஸ் வந்து இன்னும் வந்து ஒரு 2 லெவல் ஒரு 3 லெவல் போடுற மாதிரி இருக்கும். ஓகே ரைட்டு. அப்புறம் வந்து ட்ரூப்ஸ் வந்து பார்த்துருவோம். ட்ரூப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவு 13 எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க, பக்காவாக இருக்குங்க. ஓகே, பில்டர் பேஸில் வந்து நம்ம வந்து வால்ஸை தவிர மீதி எல்லாமே குறை சொல்லக்கூடாது, நல்லாவே இதை வச்சுருக்காருங்க. இதில் வந்து பார்த்தோம்னாக்கா ஓரளவு மேக்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே வந்துடலாம், பில்டர் பேஸை விட்டு வந்துடலாம். ஓகேங்களா கைஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் ஜாயின் பண்ணி அட்மின் கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். அவர் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாருங்க கைஸ். ஓகேங்களா? அண்ட் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லலான் இருக்கேன். ஒரு சில பேர் எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஒரு 2-3 ஐடி கிட்ட நம்ம வந்து விற்றுருப்போம். ஓகேங்களா? இப்போது வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் ஆனதுனால நிறைய ஐடி வந்து விற்றுருக்கோம். ஒரு 2 or 3 IDs வந்து பார்த்தீங்கன்னா விற்றுருப்போம். அதில் 2 ஐடி வந்து மென்ஷன் பண்ணி சேல் விற்றாச்சு அப்படின்னு பார்த்தீங்களா? அந்த வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த இங்கிலீஷ் வேர்டு தமிழ் வேர்டு சொன்னால் கூட வந்து டேர்ம்ஸ் அண்ட் பாலிசிஸை போட்டு பிளாக் பண்ணுவாங்களோன்னு ஒரு பயமாக இருக்குது கைஸ், வேறு எதுவும் இல்லை. ஓகே, ஐடி வந்து பார்த்தோன்னா நிறைய ஐடி நம்ம வந்து விற்றுருக்கோம். நிறைய பேர் வாங்குறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டீமில் வந்து இருந்திருக்காங்க. இதை ஒரு சில ஐடி வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விலை வந்து கம்மியான ஐடிலாம் வந்து இருக்குது கைஸ். ஸோ அந்த ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டு பட்டுன்னு நம்மக்கிட்ட வந்து இருக்காது. அதை வந்து விற்று ஒழிச்சிருவோம். அதுக்குள்ளே நீங்கள் வந்து ஏதாவது ஐடி வந்து வாங்குற மாதிரி இருந்து அப்படின்னாக்கா மறக்காமல் அட்மின் கிட்ட மெசேஜ் பண்ணி ஏதாவது ஒரு ஐடியை தூக்கிடுங்க, ஓகேவா? ஏன்னா இப்போ சொல்ல முடியாது, நம்ம வாட்ஸ்அப்புக்கு வந்து ஷிஃப்ட் ஆனதுனால என்ன ஐடி வேணாலும் வந்து விற்று ஒழிக்கலாம், ஓகேங்களா? வேறு எதுவும் இல்லை கைஸ், ஓகேங்களா? இந்த வீடியோ இதோட நான் வந்து எண்ட் பண்ணிக்கிறேன். அதுவும் இல்லாமல் இந்த என்னை நம்பி கொடுத்த ஒரு வாடிக்கையாளர் வந்து அவருக்கு நான் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டை வந்து சமர்ப்பணம் பண்ணுறேன் இந்த இடத்துல. பிரணாவ் ஐடி இதை வந்து லாக் அவுட் பண்ணிடுறேன். லாகின் வித் supercell கொடுத்து நான் என்னோடய ஐடிக்கே வந்துடுறேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். Thanks for வாட்சிங்.